இருக்கக்கூடிய இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அது வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக இருக்கிறது இல்லை. அதுக்கு என்னன்னா முதல் காரணம் நிறைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வரன் தேடும் போது நிறைய பேருக்கு அதில் அடிபட்டு போயிடுது. அதே எக்ஸாக்ட் மேட்ச் வருமா அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் ஏத்தமாக இருக்கும், இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்மளோட விருப்பத்துக்கு கொஞ்சம் நேர்மாறாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அந்த மாதிரியான நிறைய ப்ராக்டிக்கல் விஷயங்கள் இருக்கு. ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிவோர்ஸுக்கு என்ன காரணங்கள் இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு அப்போ எல்லாம் ஒரு பத்து பொருத்தம் பார்த்து தானே நம்ம கல்யாணம் பண்றோம். அப்படி பண்ணியுமே இந்த டிவோர்ஸுங்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ச்சியாக நடக்குது. இன்னைக்கு பார்த்தோம்னா அதோட பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாயிட்டே போதே தவிர கம்மியான மாதிரி தெரியல. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்லேயே ரொம்ப ஜாஸ்தி தான் ஆகும் போல இருக்கு. அப்போ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இது எந்த லெவலில் நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம், இல்லை பார்த்துக்கலாம்? அப்போ பத்து பொருத்தம் பார்க்குறோமே, அதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யலையா? இதில் குறிப்பாக ரச்சுன்னு ஒரு பொருத்தம் இருக்குது, அது பார்ப்போம். யோனிங்கிற ஒரு பொருத்தம் இருக்குது, அது பார்ப்போம். அந்த பத்து பொ சில பேருக்கு பத்துக்கு பத்தெல்லாம் மேட்ச் ஆகி கடைசியில் போய் டைவர்ஸில் போய் நிற்கும். இது என்ன காரணம், இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நான் பொதுவாக எதையுமே நான் தவறுலாம் சொல்ல மாட்டேன். ராசி பொருத்தம் பாருங்க, நட்சத்திரம் பொருத்தம் பாருங்க, உங்கள் பேருக்கே பொருத்தம் இருக்கான்னு பாருங்க, எல்லாமே பாருங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது ஒரு பையனோட ஜாதகமும் ஒரு பொண்ணோட ஜாதகம் என்கிட்ட வருது அப்படின்னால நான் ஃபர்ஸ்ட் பார்க்குற ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, ஒரு பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலைமையில இருக்குன்னு பார்ப்பேன். அவர் நல்ல கண்டிஷன்ல இருக்காரா, இல்லை அவர் வந்து ஏழாம் அதிபதியோட இடத்துல இருக்காரா, இல்லை ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்காரா, இல்லை ஒரு நல்ல கிரகத்தோட சேர்ந்து இருக்காரா, இப்போ குருங்கிற கிரகத்தோட சேர்ந்து இருக்காரா, அவருக்கு அவர் வந்து யோகாதிபதியா, யோகியா, அவயோகியா, இதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிடுவேன். அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஒரு பெண்ணோட ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய், ஏன்னா அவங்க தான் வந்து கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் என்ன கண்டிஷன்ல இருக்கு, அஸ்தங்கமாயிருக்கா, இல்லை ஏழாம் அதிபதியோட சேர்ந்துருக்கா, பாவ கிரகங்களோட சேர்ந்துருக்கா, நல்ல நிலைமையில இருக்கா, இல்லை வந்து யோகி நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கா, அவயோகி நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்கா, இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுமே நமக்கு பாதி விஷயத்த சொல்ல வந்துடும். இது கொஞ்சம் ஏதாவது இது நல்ல நிலைமையில இருந்துருச்சு அப்படின்னா வரக்கூடிய கணவரோ மனைவியோ அந்த அந்த வாழ்க்கைன்ற அந்த வண்டி எப்படியாவது ஓடிருங்கிறத நம்ம ஆணித்தனமா சொல்லிடலாம். இதுல கொஞ்சம் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்கு, இதுல ஏதாவது ஒண்ணு அடி வாங்கியிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற நான் ஃபர்ஸ்ட் அட்வைஸே என்ன அப்படின்னா, நீங்க இப்படிதான் வரப்போறாங்க, நீங்க தயாரா இருந்துக்குங்க, உங்களோட மனநிலையை நீங்க தயார்படுத்திங்க. எனக்கு இப்படிதான் ஒருத்தர் வரப்போறாங்க அப்படிங்கிற மனநிலையை நீங்க தயார்படுத்திங்க. உங்களோட பிரார்த்தனை, அதாவது உங்களுக்கு உங்களுக்கு இறைவன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அந்த பிரார்த்தனையை நல்லா அதிகப்படுத்திட்டு நீங்க ஒரு பீஸ்ஃபுல் லைஃபுக்கு உண்டான வேலைகளை பாருங்க அப்படிதான் சொல்லுவேன் நான். சரி, இப்போ இந்த சுக்கிரன் செவ்வாய் அப்படின்னு சொல்றோம். நான் பார்த்து ரொம்ப வியந்த ஒரு ஜாதகத்தை பத்தி இங்க நான் சொல்ல வரேன். ஒரு ஒரு வயதான தம்பதின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு எழுபத்தஞ்சு வயசு மேலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு வயசு மேலே ஆகுது. ஊரில் அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஹெட் மாஸ்டராக இருந்து ரிட்டையர் ஆகிற ரிட்டையர் ஆகிட்டாங்க. அந்த அந்த பெரியவர் வந்துட்டு நாங்கள் வந்து அவரை பார்க்கறக்காக போகிறேன். அவர்கிட்ட சில விஷயங்கள் கேட்கறதுக்காக நாங்கள் நானும் என்னோட நண்பரும் அவர்கிட்ட போகிறோம். நாங்கள் போகும்போதே எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்காக அவர் வந்து வந்திருக்காரு. அந்த ஊருக்கு நாங்கள் அப்போ தான் போகிறோம், புதுசு நான். அப்போது எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே ஃபோன் பண்ணிட்டு தான் போகிறோம். அப்போ எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. வரும்போதே அவர் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வாங்கிட்டு போகணும், ஒரு வடையோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகணுங்கிறக்காக கையோட ஒரு பாத்திரம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு அந்த இடத்துல ஒரு ஆச்சரியம் வந்துருச்சு. சரி, அப்போ இவங்க ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு. அதை கொஞ்சம் வாங்கி பார்க்கணுமே அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு. போனோம் நேராக அவங்க வீட்டுக்கு போகிறோம். போனால் அந்த அம்மா ரெடியாக ஒரு கொடையோட வெளியில், ஏன்னா இவர் கொடை எடுக்காமல் வந்துட்டார் போல இருக்கு அந்த வெயிலில், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுப்போமா அப்படின்னு இங்கேயும் அங்கேயும் அவங்க ஒரு தவிப்பில் இருக்காங்க. அதையும் எங்களால் நல்லா பார்க்க முடிஞ்சது. உள்ளே போன உடனே நான் கேட்ட ஃபர்ஸ்ட் இது கொஞ்சம் உங்களோட ஜாதகங்கள் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் நான் பார்க்கணும் அப்படின்னு. இன்னும் முன்கூட்டியே நான் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டேன், இவங்களோட ஜாதகங்களில் நிச்சயமாக சுக்கிரன் செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். ஒருத்தர் சுக்கிரன் மேலே இன்னொரு செவ்வாய் அழகாக ஆப்டாக உட்காந்துருக்கணும். அதாவது ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்க சுக்கிரன் இன்னொரு செவ்வாய் அழகாக அட்டாச் பண்ணி அதை உட்காந்துருந்தா தான் இந்த அளவுக்கு அந்யூன்யம் இருக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு ஒன்றும் க குறைச்ச வயசு கிடையாது, நல்லா ரொம்ப ஏஜ்டு பர்சன் அவங்க ரெண்டு பேருமே. எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே ஆகுது அவங்க ரெண்டு பேருக்கும். அப்படின்றப்போ ரொம்ப வாழ்ந்து வாழ்க்கையை ரொம்ப நல்லா வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது நமக்கு. அப்போ அவங்கள்ட்ட வாங்கி நான் கேட்டு வாங்குறேன். அதில் பார்க்கும்போது இருந்த ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அவரோட அந்த பெரியவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு. அந்த அம்மாவோட ஜாதகத்தில் கரெக்டாக ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குங்க. நல்ல நல்ல நிலைமையில இருக்குது. அதில் எந்த பாவகிரகமும் இல்லை, தனிச்சு இருக்குது. ரெண்டுத்தையும் கரெக்டாக அப்படி ஆப்டாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கு அந்த செவ்வாய் அப்படி ஆப்டா, அதாவது இந்த ஜாடிக்கு இந்த மூடிங்கிற மாதிரி அது அழகாக ஆப்டாக வந்து உட்காந்துக்குச்சு. இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க. அவங்க கிட்ட நான் பேசும்போது நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு சண்டையெல்லாம் வருமா. இப்போ எப்படி எல்லார் வீட்லேயும் சண்டைகள்லாம் வருதோ அவங்க வீட்லேயும் எல்லா சண்டையும் வருமா. ஆனால் அந்த பந்தம் இருக்கு இல்லையா, அந்த அந்த கல்யாணம் அந்த திருமணங்கிற அந்த பந்தத்தை அவங்க ரெண்டு பேருமே அந்த ஸ்தானத்தை விட்டு கொடுக்க ரெடியாக இல்லை. அவங்க ரெண்டு பேருமே தயாராக இல்லை. என்னதான் நடந்தாலும் இவர் தான் எனக்கு கணவர், என்னதான் நடந்தாலும் இவருங்க தான் எனக்கு வந்து பொண்டாட்டி அப்படிங்கிறதுல அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த ஜாதகம் அவங்க ரெண்டு பேரையும் அப்படி அப்படி பாச பிணைப்பில் அப்படி பிடிச்சி வச்சிருக்கு. இப்போ நான் எதுக்கு இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம எல்லா பொருத்தம்லாம் பார்க்கலாம், நமக்கு நமக்கு தெரிஞ்ச எல்லா மெத்தடாலஜியும் எல்லாமே பாருங்க. நமக்கு இது சரி வருமா சரி வராதா எல்லாம் பாருங்க. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ரூலுங்க. ஏன்னா இதை நம்ம சில பேர் பார்க்குறோம், சில பேர் பார்க்க தவறிடுறோம். மற்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுதான் முக்கியமான விஷயம், இதை பார்க்க தவறிடுறோம். இதை தயவுசெய்து பாருங்க. அதே மாதிரி நான் இன்னொரு ரூலும் ஒன்று வச்சுக்கிறேன் எப்பயுமே. ஒரு ஆணோட ஜாதகத்துல குரு எங்க இருக்குன்னு பாருங்க. சப்போஸ் குரு வந்து மிதுனத்துல இருக்காருன்னு வச்சுக்கிறோம்.
அவரோட பிறப்பு ஜாதகத்துல, ஒரு ஆணோட ஜாதகத்துல குரு வந்து மிதுனத்துல இருக்காரு அப்படின்னா, அந்த பெண்ணோட ஜாதகத்துல இப்போ குருவுக்கு மொத்தம் மூணு பார்வை இருக்கு, அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் நிறைய கிரகங்கள் பார்க்குதா? அதாவது இந்த ஆண் மகனோட ஜாதகத்துல இருக்க குரு பெண்ணோட ஜாதகத்துல இருக்க அநேக கிரகங்களை பார்க்குதான்னு பாருங்க. அப்படி பார்த்துருச்சுனாலே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் இயற்கையாவே இருக்கும். இது என்ன சார் புதுசா இருக்கு அப்படின்னா, நிச்சயமா இது பொருந்தும். இது நிறைய விஷயங்களுக்கு பொருந்தி வரும். அதுவும் இதை நான் வந்து நிறைய விஷயங்களுக்கு இதை வந்து நான் செக் பண்ணி பார்ப்பேன். நான் ஒரு டாக்டர் கிட்ட போறேன் அப்படின்னா அவரோட குரு வந்து என்னோட பிறப்பு ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை எத்தனை கிரகங்களை பார்க்குதுன்றதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிறேன். அப்போ அன்னைக்கு அவர் கொடுக்குற மருந்து இல்லை அந்த டாக்டர் கிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு டாக்டர் கிட்ட போனாலே அவர் கையை தான் பிடிச்சி பார்த்தாரு எனக்கு சரியா போயிடுச்சு, ஒரு ஐம்பது ரூபா ஃபீஸ் தான் கொடுத்துட்டு வந்தேன், வீட்டுக்கு வரத்துக்குள்ளே எனக்கு உடம்பு வந்து நல்லா ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்றது இல்லையா. இதுக்கு காரணம் என்னன்னா இதுதான். அந்த டாக்டரோட ஜாதகத்துல இருக்க குரு வந்து நம்ம ஜாதகத்துல இருக்க அநேக கிரகங்களை பார்த்துருச்சு அப்படின்னா அவர் சொல்றது நம்ம காதுல நல்லா தெளிவா விழுகும். அவர் அவர் நம்மளை பார்த்தாலே நமக்கு உடம்பு சரியான மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துரும். இதெல்லாம் உண்மை. இது என்னன்னா இதுக்கு பின்னோக்கி இருக்கிற, அதாவது அதுக்கான ரீசன், அதுக்கான ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். அப்போ அதுக்கே பொருந்தி வருது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸே எடுத்துக்கிறோமே, நம்ம ஜாதகத்துல இருக்க குரு இன்னொரு ஜாதகத்துல, அதாவது என்ன ஃப்ரெண்டோ யாரோ இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துல இருக்க நிறைய கிரகங்களை சுமார் ஒரு ஆறு கிரகங்களை பார்த்துருச்சு, அஞ்சுக்கு மேற்பட்ட கிரகங்களை பார்த்துருச்சுனாலே அவங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க சொல்றத அவங்க உட்கார்ந்து காது கொடுத்து கேட்பாங்க, வேற ஒண்ணும் இல்லை. சரி, இது இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்கே இதெல்லாம் பொருந்தி வருதுன்னா அப்ப திருமணம்னு ஒரு விஷயம் வரும்போது என்ன பண்ணலாம், நம்ம இந்த ரூலை பொருத்தி பாருங்க. அப்போ அந்த குருங்கிற கிரகம் இந்த பெண்ணோட பெண்ணோட ஜாதகத்துல அநேக கிரகங்களை பார்த்துருச்சு அப்படின்னா இவர் சொல்றத அவங்க காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதே போல அவங்களோட பெண்ணோட ஜாதகத்திலையும் குருங்கிற கிரகம் இவரோட ஆணோட ஜாதகத்துல அநேக கிரகங்களை பார்த்துருச்சு அப்படின்னா அவங்க சொல்றதையும் இவர் காம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பொருத்தம் இருக்கா? இந்த மாதிரி இந்த கிரக பார்வையில அநேக கிரகங்கள் விழுகுதான்னு பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் சப்போஸ் உங்க வீட்லயே அந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கான்னு பாருங்க. நல்லா வாழ்றவங்க, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஜாதகங்கள்லாம் எடுத்து பாருங்க. இப்ப நான் சொல்ற ரூல்லாம் ரொம்ப அழகா பொருந்தி வரும் அந்த இடத்துல. எங்களுக்கு சண்டைலாம் வரும் சார், ஆனா இருந்தாலும் நாங்க அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்கோம், அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அந்த சண்டை இருக்காதுன்னு சொல்றாங்க இல்லையா. டிவோர்ஸுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை, அதுக்கு போய் நிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. இந்த லெவல்லேயே நாங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், ஒரு ஒரு பத்து நிமிஷம் சண்டை போடுவோம் அதிகபட்சம், என்ன பெருசா கோவம் வந்துட போகுது, அடுத்து பத்து நிமிஷம் கழிச்சு நாங்க பாட்டி இயல்பா பேசிப்போம், இல்லை வேற ஏதாவது ஒரு டாபிக் பேசுவோம்னு சொல்றாங்க இல்லையா. அவங்க ஜாதகங்கள்லாம் எடுத்து பாருங்க, இப்ப நான் சொல்ற ரூல் புரிஞ்சு வரும். சரி, இது ஒரு ரூலா நம்ம பாக்குறோமா, கல்யாண பொருத்தத்துல பாக்குறோமான்றதான் கேள்விக்குறி. பெரும்பாலும் பாக்குறது இல்லை. இனிமேல் அப்படி பாத்துக்கலாம் நம்ம. அப்படி பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மன வாழ்க்கை வந்து நம்ம நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த மன வாழ்க்கை நல்லா சுபிட்சமா அது பாட்டு பீஸ்ஃபுல்லாக டீசெண்டாக நமக்கு பாட்டு போய்கிட்டே இருக்கும். இது ஒண்ணுங்க. அதே போல் நம்மளோட ஜாதகத்தில் இப்போ நமக்கு லேட் மேரேஜ் திருமணம் ஆகிறதுக்கு, லேட் மேரேஜுக்கு, இப்போ டிவோர்ஸுக்கும் வந்துட்டோம். டிவோர்ஸில் ஏழாம் அதிபதி மேக்சிமம் இந்த டிவோர்ஸ் ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதியோட எங்கேயாவது போய் ஒரு இடத்துல போய் சேர்ந்திருப்பார். அந்த கிரக சேர்க்கை ஏதாவது ஒரு கட்டத்தில் போய் நிற்கும். இல்லை பன்னெண்டாம் அதிபதியோட சேர்ந்திருப்பார், இல்லை பன்னெண்டாம் அதிபதி வந்து ஏழாம் அதிபதியோட இருப்பார். இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஃபர்ஸ்ட் திருமணம் விரயம் ஆயிடும். அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் திருமணம் ஏதோ ஒரு கட்டத்தில் அது கொஞ்சம் ஒரு ஒரு சுபிட்சத்தை கொடுக்காது. அவங்க என்னதான் வந்து முயற்சி பண்ணி நிறைய பொ பொருத்தம்லாம் பார்த்தவங்க, நாங்கள் அப்படி பார்த்து பண்ணோம் இப்படி பார்த்து பண்ணோம்னு சொன்னாலும் கூட அவங்களுக்கு அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நோக்கி போகாது. இந்த ரூல்ஸ் படி இனிமேல் கொஞ்சம் பார்த்து பழகிட்டீங்கன்னா இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த விருச்சிக லக்னம்னு ஒரு லக்னம் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடியது விருச்சிக லக்னம். இந்த லக்னத்துக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிட்டு வெளியில் போயிட மாட்டாங்க. ஒரு உங்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு கணவன் வந்து விருச்சிக லக்னமாக இருக்காரு, இல்லை ஒரு அவங்களோட மனைவி விருச்சிக லக்னமாக இருக்காங்க அப்படின்னா என்னதான் அவங்களுக்குள்ள சண்டைகள் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு லக்னத்தில் ஏதாவது ஒரு லக்னம் அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ரிலேஷன்ஷிப், அந்த கணவன் மனைவிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து அந்த ஃபேமிலிங்கிற அந்த ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ணிட்டு வெளில வர மாட்டாங்க. அதுலேருந்து விட்டு வெளில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் பிரேக் பண்ணிட்டு வெளில வர மாட்டாங்க. அவங்கள நம்பி திருமணம் பண்ணி கொடுக்கலாமான்னா தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்குள்ள என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்த வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் பிரேக் பண்ணிட்டு வெளியில் வந்துட மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரூல்ஸையோ இல்லை எங்கள் வீட்டில் இப்படிலாம் இருக்குது சார், என் ஜாதக அமைப்பில் இப்படிலாம் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதையும் பற்றி பேசுவோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதில் எனக்கு போடுங்க அந்த கமெண்ட் பாக்ஸில். அதில் நான் உங்களுக்கு அதுக்கான தீர்வை நான் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன்.
சூப்பர் சார், இப்போ வந்து அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.